Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி கார் பார்க்கிங்கோட வெளியூர் காமன் டாய்லெட்டோட சூப்பரான ஒரு வீடு பண்ணிகிட்ருக்குறோம். இது வெளியே இனோவா கார் பார்க்கிங்கு. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு இருபது ஹால், பெரிய ஹால் இது. மூணு சோஃபா போடுற மாதிரி பால் சீலிங்கோ கம்ப்ளீட் வுட் ஒர்க்கோட பண்ணி தந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் ஆபியால் ஆயிரம் சதுரடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது லட்சம், ஆயிரத்தி இரநூறு சதுரடி எண்பது லட்சம்னு இருக்கிறாங்க. நம்ம வெறும் சொல்லிக்கிறதே எழுபத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்லியிருக்கோம். எழுபது லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிக்கிறோம். அதுலேயும் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சே பேசலாம். அறுபத்தி எட்டு அவங்க ஃபைனல் ரேஞ்ச் சொல்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி உங்களுக்கு வீடு வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, மாடலர் கிச்சனு, உங்களுக்கு டைனிங் ஹாலு, ஒரு hall, master bedroom, attach toilet, மூணு டாய்லெட் ரூம் வந்துடும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி வீடாகவே வந்துடும் உங்களுக்கு வடக்கு பார்த்த மாரி. இன்றைக்கி சீலநாயக்கன்பட்டியிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இந்த விலைக்கு எங்கேயுமே கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு திசையாக இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம்.